2019 நாடாளுமன்ற தேர்தல்ல பாஜக அதிமுக கூட்டணி வச்சிருந்தா 30 சீட்டுக்கு மேல ஜெயிச்சிருப்போம் அப்படின்னு sengottaiyan பேசியிருக்கிறாரு.
அண்ணா இருங்கண்ணா.
அதை எப்படி சொல்றீங்க?
அது sengottaiyanனுடைய கருத்தாக நான் பார்க்கின்றேன். ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒரு கருத்து இருக்கும். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தொண்டனுக்கு ஒரு கருத்து இருக்கும், பாரதிய ஜனதா கட்சி தலைவர்களுக்கு ஒரு கருத்து இருக்கும். sengottaiyan அவர் கருத்து சொல்லியிருக்கிறாரு. அந்த 6 பேர் அப்படின்னு தலைவர்கள் பேர் சொல்லல, அவங்களுடைய கருத்தாகத்தான் பார்க்கிறேன். அதை பற்றி நான் கருத்து கூற விரும்பலைங்கண்ணா.
தமிழக முதலமைச்சர் மு.க.
தேசிய ஜனநாயக கூட்டணியில் அங்கம் வகிக்கக்கூடிய ஏடிஎம்கேல இது மாதிரியான ஒரு உட்கட்சி பூசல் இருக்கு.
ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளிநாட்டு பயணம் போயிருக்காங்க. பல.
ஆனா ஒரே நிமிஷம் இருங்கண்ணா, இதையும் பேசிடுவேன். ஸ்டாலின் ஐயாவை பத்தி என்ன பேசலையே. நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் வெளிநாட்டு பயணம் போயிருக்கிறாங்க. பாதுகாப்பா ஜெர்மனியில, யுனைடெட் கிங்டம்ல அவருடைய பயணத்தை எல்லாம் முடிச்சு விட்டு பாதுகாப்பாக நம்முடைய நாட்டிற்கு வர வேண்டும். அதே நேரத்தில் இது ஒண்ணுமே இல்லைங்கண்ணா, இது old wine and new bottle அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அந்த பழைய மாவையை எடுத்து திரும்ப திரும்ப அரைச்சி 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 அது புதிய பாட்டிலில் ஊற்றி விற்கிறது தான் வேலை. 13,000 கோடி ரூபாய்க்கு மேலே நாங்கள் முதலீடு ஈர்த்திருக்கிறோம். எங்களுடைய மாநில தலைவர் அண்ணன் நயினார் அவர்கள் நிறைய பேர் சொல்றாங்க, கட்சியில தலைவர்கள் நிறைய பேர் சொல்றாங்க. நாராயண திருப்பதி அவர்கள் எங்களுடைய முதன்மை செய்தி தொடர்பாளர்கள் மிக நீண்ட செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்கிறாங்க. இது எல்லாமே மேக் இன் இந்தியா திட்டத்துல இந்தியாவில் கமிட் பண்ண கம்பெனிஸ். மேக் இன் இந்தியா திட்டம், ப்ரொடக்ஷன் லிங்க்ட் இன்சென்டிவ் PLI திட்டத்துல இந்த எல்லா நிறுவனங்களும் ஏற்கனவே அவங்களோட இயர்லி கோட்டா போட்டாங்க. போன ஆண்டே சொல்லிட்டாங்க, அடுத்த ஆண்டு நாங்கள் எவ்வளவு இன்வெஸ்ட் பண்ண போறோம், மேக் இன் இந்தியா திட்டத்தை எப்படி பயன்படுத்திக்க போறோம். இவங்க எப்படின்னா எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் ஸ்டிக்கர் ஒட்ட கிளம்பி இருக்கிறார் நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள். ஜெர்மனியில போய் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு, யுனைடெட் கிங்டம்ல போய் ஒரு ஸ்டிக்கர் ஒட்டிட்டு திரும்பி வர்றார். அவர் எவ்வளவு பணம் கொண்டு வந்தாலும் எனக்கு சந்தோஷம். காரணம், தமிழகத்திற்கு அந்த பணம் வரணும். ஆனா அதை மறைக்காம சொல்லுவோம், பெருமையா சொல்லுவோம். பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுடைய ஆட்சியில் ஈர்க்கப்பட்டு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நிறுவனங்கள் இன்னைக்கு இந்தியாவை பொறுத்தவரை உலகத்துல 3வது பெரிய FDI ஈர்க்கக்கூடிய நாடாக மாறி இருக்கின்றோம். FDI foreign direct investment வரக்கூடிய நாடா மாறி இருக்கும். அமெரிக்கா ஃபர்ஸ்ட், சைனா செகண்ட், நம்ம தேர்ட். அதை நோக்கி பணம் வருது. காக்கா உட்கார்ந்து பணங்கா உளுந்த கதையாக ஸ்டாலின் அவர்கள் நாம் போனனால வர்றதுன்னு சொல்றதுதான் இந்த 21ஆம் நூற்றாண்டினுடைய மிகப்பெரிய கட்டுக்கதையாக நாங்கள் பார்க்கின்றோம்.
சார், இப்ப அதிமுக பாஜக கூட்டணி இணைந்து
சார், துணை முதலமைச்சருடைய மகன் இன்பநிதி வந்து ரெட் ஜெயின்ட் மூவிஸோட அந்த சிஇஓவா அறிமுகமாயிருக்காரு.
ஆனா தமிழகத்துல அடிப்படையில் என்ன தவறாக இருக்கிறது என்பதற்கு ஒரு உதாரணம், ரெட் ஜெயின் மூவி நிறுவனத்தினுடைய புதிய CEO-வாக மாண்புமிகு தமிழகத்தினுடைய துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவருடைய மகன் இன்பநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்பதை சுட்டி காட்டுதுங்கண்ணா. இன்னைக்கு பத்திரிகை துறையில் நீங்க நின்றுட்டு இருக்கிறீங்கண்ணா. இன்னைக்கு எதற்காக நாம 9:30 மணிக்கு உங்கள்கிட்ட பேசுறோம் அப்படின்னா, உங்களுக்கு மதிப்பு கொடுத்து அந்த 10 கிலோ பேக்கை தூக்கி நீங்க வீட்டுக்கு போறதுக்கு நைட்டு 11 மணி 3 மணி நேரமா காத்திருக்கிறீங்க. ஏன்னா நீங்க சம்பாதிக்கக்கூடிய 20,000 30,000 40,000க்கு உழைத்து சம்பாதிக்கிறீங்க. ஆனா ஒரு குடும்பத்துல எதையும் செய்யாம பையன் ஃபுட்பாலுக்காக ஸ்பெயினுக்கு அனுப்பணும், அங்க போய் ஃபுட்பால் விளையாண்டாரு.
அரசியலுக்கு 3 பேரும் சொன்னதுதான். ஸ்டாலின் ஐயாவும் சொன்னதுன்னு அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி சொன்னது அரசியலுக்கு வரமாட்டேன், உதயநிதி அவங்க, எனக்கு இன்பநிதி அவங்க சம்பந்தமே இல்லைன்னு சொன்னவங்கள. இந்த நிறுவனமே ஒரு குளறுபடி இருக்கக்கூடிய நிறுவனம். இந்த நிறுவனத்தை பொறுத்தவரை பணம் எப்படி வருது, பணம் எப்படி போகுதுன்னு யாருக்குமே தெரியாது. இடி பிரச்சனையில, சிபிஐ பிரச்சனையில, இன்கம் டேக்ஸ் பிரச்சனையில் இருக்கக்கூடிய ரெட் ஜெயின் நிறுவனம் தமிழகத்தினுடைய மொத்த ப்ரொடக்ஷன் எல்லாத்தையுமே தன்வசம் படுத்தி கொண்டிருக்கக்கூடிய நிறுவனத்திற்கு எதுவுமே இல்லாம, யாருமே இல்லாம, சம்பந்தமே இல்லாத இன்பநிதி ஸ்டாலினை கொண்டு வந்து சிஇஓ போட்டிருக்காங்கன்னா இதுலயே நமக்கு தெரியுது இந்த டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ்ங்கிறது எந்த அளவுக்கு போயிருக்கு, எந்த அளவுக்கு ஆழமா போயிருக்கு. அதையெல்லாம் தாண்டி நீங்களும் நானும் என் குழந்தைய கஷ்டப்பட்டு படிச்சு வளர்த்தி சம்பாரிச்சு வாப்பான்னு சொல்றோம். ஆனா ஆட்சியாளர்களுடைய குழந்தை சுகமாக எதுவும் செய்யாம நேரடியா வந்து உட்கார்றாங்க. அதனால்தான் திரும்ப திரும்ப சொல்லுகின்றோம், அரசியல் மாறணும். அது அவருடைய தனிப்பட்ட விஷயம், பொதுப்படையாக சொல்வது இது தமிழகத்திற்கு அழகல்ல. ஆட்சியாளர்கள் தன்னுடைய குழந்தையை இது போல பேக்டோர்ல கொண்டு வருவது அழகல்ல என்பது என்னுடைய தனிப்பட்ட பார்வைங்கண்ணா.
சார், இப்ப அதிமுக பாஜக ஒன்றிணைந்து தேர்தல் கூட்டணிக்கான தேர்தல் பணிக்கான வேலையெல்லாம் தீவிரமா போயிட்டு இருக்கு.
தேசிய ஜனநாயக
இப்ப sengottaiyan அவர்களுடைய கருத்து தெரிவிச்சோன்னே தேனி பக்கம் வந்து எடப்பாடி பழனிசாமி பிரச்சாரம் போகும்போது பாதிப்பு ஏற்படுது.
நான் இன்னைக்கு அது பார்த்தேங்கன்னா, அண்ணா உங்களுடைய செய்தி நிறுவனத்துல நீங்க அந்த வீடியோ எல்லாம் போட்டீங்க, நான் பார்த்தேங்கன்னா.
தொண்டர்கள் வந்து திடீர்னு இது அரசியல் பின்னணி எதுவும் இருக்கும்னு நினைக்கிறீங்களா?
நான் ஏற்கனவே சொன்னது போலன்னா, ஒரு கட்சியினுடைய ஒரு தலைவர், மூத்த தலைவர் ஒரு கருத்தை வச்சிருக்கிறாங்க. அந்த கட்சியில அவர்களுக்கான தலைவர்கள் இருக்கிறாங்க, அவர்கள் முடிவெடுப்பார்கள். இன்னும் நேரம் இருக்கு, காலம் இருக்கு.
தேர்தல் வேலை பாடுபட்டு
காரம் இருக்குன்னா இன்னும் 7 மாத காலம் இருக்கு. அதனால் நிச்சயமாக எல்லாம் சுமூகமாக போகும் என்பது என்னுடைய நம்பிக்கைங்கண்ணா.
தேசிய ஜனநாயக
நயினார் நாகேந்திரனுடைய மகனுக்கு கட்சியில மாநில பொறுப்புல கொடுத்ததா பல சர்ச்சைகள் இருக்கு. ஏன்னா திமுகவை வாரிசு அரசியல்னு சொல்ற பாஜக மாநில தலைவரோட பையனை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அதே மாதிரி அலிஷா அப்துல்லா, விஜயதாரணி உள்ளிட்டவர்கள்லாம் பொறுப்பே போடல அப்படின்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு.
இதுல முக்கியமா என்னன்னா, அவங்க முஸ்லீம்ன்றதால என்னை புறக்கணிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவர் குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க.
இஸ்லாமியருங்கிறதுனால அவங்களே அலிஷா அப்துல்லாவே கருத்து பதிவு செஞ்சிருக்காங்க.
குறிப்பாக உங்களுடைய பின்பற்றலும் மோடியோட பின்பற்றல் காரணமாக தான் நான் கட்சியில இணைஞ்சேன். ஆனா எனக்கு உரிய மரியாதை கிடைக்கல. கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவ விநாயகம் வந்து எங்களை புறக்கணிக்கிறார் அப்படின்னு குற்றச்சாட்டு வைக்கிறாங்க அவங்க.
நான் சகோதரி அலிஷா அப்துல்லா அவர்களுக்கு என்னுடைய அன்பான வேண்டுகோள், கொஞ்சம் பொறுமை. அரசியலை பொறுத்தவரை ஒரு ஒருவருக்கு ஒரு ஒரு நேரத்தில் ஒரு ஒரு பொறுப்பு கொடுத்துக்கிட்டே வருவாங்க. உடனே பொறுப்பு கிடைக்குது அப்படிங்கறக்காக அவங்கள கட்சி மறந்து விடவில்லை. எனக்கு பொறுப்பே கொடுக்கல, என்னை உதாசீனப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற அர்த்தம் கிடையாது. அலிஷா அப்துல்லா அவர்கள் ஒரு முக்கியமான அந்த கட்சியினுடைய ஒரு ரேசரா இருந்து வந்தாங்க. பொறுமை காக்கணும், இந்த கட்சி நிச்சயமாக அவர்களை பார்த்துக் கொள்ளும். அதே நேரத்தில் மாநில தலைவர் அவர்கள் இந்த நீங்க கேட்ட கேள்விக்கு நயினார் அண்ணா அவங்க பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதன் பிறகு இன்னைக்கு நான் பதில் சொன்னா அது சரியா இருக்காதுங்கன்னா, அதனால மாநில தலைவர் அவருடைய மகன் சம்பந்தப்பட்ட கேள்விக்கு அவர் ஒரு பதில் சொல்லியிருக்கிறாங்க. அதனால் அதை நீங்க பதில எடுத்துக்கங்கன்னா. இன்னைக்கு நான் அதை பற்றி பேச விரும்பலைங்கண்ணா.
சார், தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து ஓபிஎஸ், விலகியிருக்காங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
ஆனா நேற்று நான் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம், எல்லோரும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறோம். தனிப்பட்ட முறையில் அண்ணன் TTV அவர்கள்ட்ட தொலைபேசியில நான் பேசினேன், அண்ணன் OPS அவங்ககிட்ட பேசணும், மறுபரிசீலனை செய்யணும். ஏன்னா for the larger interest of Tamil Nadu, Bharatiya Janata கட்சியில என்னையும் உட்பட எல்லோருமே தமிழகத்திற்காக 2026 ஒரு மாற்றம் வர வேண்டும் என்பதற்காக ஒரு அணியில நிற்கிறோம்.
பீகார்
எங்களோட இண்டிவிஜுவல் பிரச்சனை, அந்த பிரச்சனை, இந்த பிரச்சனை எல்லாம் கலைந்து ஏன் நிற்கிறோம் அப்படின்னா தமிழக மக்கள் அதை விரும்புறாங்கன்னு. அதனால் நிச்சயமாக அண்ணன் TTV அவர்களும் அண்ணன் OPS அவர்களும் பெரிய மனிதர்கள், மாண்புமிக்க மனிதர்கள், மறுபரிசீலனை செய்வார்கள் என்று நம்புகின்றேன்.
தேசிய ஜனநாயக கூட்டணியில அங்கம் வகிக்கக்கூடிய கட்சி ஒரு அதிமுக. அந்த கட்சியில இந்த மாதிரியான உட்கட்சி பூசல் சலசலப்புகள்லாம் இருக்கு. வரக்கூடிய 26, 26 தேர்தலில் எலெக்ஷன் வரப்போகுது. எப்படியான இம்பாக்ட் ஏற்பட போகுது?
ஆனா இன்னும் 7 மாசம் இருக்கு தலைவா, நீங்க பொறுமையா இருக்கலாம், சரி பண்ணிக்கலாம்.
7 மாசத்துல பல்வேறு மாற்றம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அண்ணா அண்ணா எதுலீங்கண்ணா?
பல்வேறு மாற்றம் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா? NDA கூட்டணியில பல்வேறு மாற்றங்கள் வரும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
நான் NDA கூட்டணி வலிமை அடையும், பொறுமையா இருங்கண்ணா. இன்னைக்கு வந்து எப்பொழுதுமே ஒரு கெமிஸ்ட்ரி எல்லாம் ஜாயின் பண்றோம், சில சில பிரச்சனைகள் சரியாகும்.
பிரிஞ்சு போன கட்சி.
பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை இன்னும் வலிமையா வருவாங்க. விஜய் போன்ற புதிய தலைவர்கள் களத்துக்கு வந்திருக்கிறாங்க, அவர்களும் சுற்றுப்பயணத்தை ஆரம்பிக்கிறாங்க. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அடுத்த ஒரு 6 மாத காலம் அரசியலை நான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா பாக்குறேங்கண்ணா. நிறைய சேஞ்சஸ் வரும், நிறைய காம்பினேஷன் மாறும், நிறைய புதிய விஷயங்கள் மக்கள் பார்ப்பாங்க. விஜய் போன்றவர்கள் களத்துக்கு வந்த பிறகு இன்னும் கொஞ்சம் சுவாரஸ்யம் அது பிடிக்கும். அதனால் இன்னைக்கே எல்லாத்துக்கும் பதில் எங்கிட்ட இல்லைங்கன்னா உங்ககிட்ட இல்லை. 6 மாத காலம் 7 மாத காலம் இருக்கு, பொறுமையா பேசுவோம். நேத்து நீங்க கேட்டீங்க பேசினேன், இன்னைக்கு கேட்டீங்க பேசினேன், இன்னும் ஒரு வாரம் கழிச்சும் பேசுவோம். பொறுமையா இருப்போம், அரசியல் களத்தை பார்ப்போம்.
இந்த GST குறைப்பு வந்து ப சிதம்பரம் என்ன சொல்றாங்க, பீகார் தேர்தலுக்காகவே இந்த குறைச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு.
அண்ணா, அந்த GSTயை பொறுத்த வரைக்கும் அண்ணா 2017 நாம் கொண்டு வந்தோம். 2025 ஒரு பெரிய மாற்றத்தை செய்திருக்கின்றோம். இன்னைக்கு 2 ஸ்லாபுக்குள்ள 5% 18%. இது உண்மையாலுமே அரசுக்கு இதன் மூலமாக நேரடியாக 48,000 கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்பட்டாலும் பொதுமக்களுடைய கையில அவ்வளவு பணம் இப்ப சேமிப்பா மாறப்போகுது, அதுவும் அத்தியாவசிய பொருட்கள். ஆனால் நிச்சயமாக சிதம்பரம் அவர்கள் ஒப்புக்கொள்வார்கள், ஏன்னா அவர் ஒரு பொருளாதார மேதை, அவர்கள் ஒப்புக்குவாங்க. 2017 அது தேவைப்பட்டது, 4 ஸ்லாப் தேவைப்பட்டுச்சு. ஏன்னா எல்லா மாநிலங்களும் ஒரே நேரத்தில் கிடையாது, எல்லா மாநிலத்திலும் வேட்டு வேற, ஆக்ட்ராய் டாக்ஸ் வேற, ஸ்டேட் டாக்ஸ் வேற. ஒரு ஃபெடரல் சிஸ்டம்ல அத்தனை மாநிலத்தையும் ஒன்றாக கொண்டு வருவதற்கு 4 ஸ்லாப் தேவைப்பட்டுச்சு. எனக்கு 8 ஆண்டுகள் கழித்த பிறகு GST mature ஆயிருக்கு. இன்னைக்கு நம்முடைய நிதி அமைச்சர் அவர்கள் தமிழகத்தினுடைய ஒரு செய்தி சேனலுக்கு ரொம்ப எலாபரேட்டா பேட்டி கொடுத்திருக்கிறாங்க. இன்னைக்கு 2025 சிஸ்டம் மெச்சூர் ஆயிருச்சு. இன்னைக்கு 2 ஸ்லாபுக்குள்ள நம்ம வருகின்றோம். இன்னும் 10 வருஷம் கழிச்சு வேற மாதிரி கூட நடக்கலாம், சிங்கிள் டாக்ஸேஷனுக்கு நம்ம போகலாம். படிப்படியாக அதை சென்று கொண்டிருக்கின்றோம். அதனால் அண்ணன் சிதம்பரம் அவர்களும் அதை உணர்ந்திருக்கிறாங்க. அரசியலுக்காக பேசுவதாகத்தான் நான் பார்க்கின்றேன்.